இந்த நேரமா பார்த்து அந்த பேப்பரை எங்க வச்சேன்னு தெரியலையே.
ஏக்கா எங்க போற?
தம்பி மூக்காண்டி, ஒரு நிமிஷம் நின்னுக்க, இப்ப வாரேன்.
ஏக்கா எங்களுக்கு ஆரத்தி எடுக்க போறியா?
ஆமா, பின்ன உங்க ஜோடி பொருத்தத்தை பார்த்து என் கண்ணே பட்டிருக்கும்ல, ஆரத்தி எடுக்காண்டாமா? அதை விட முக்கியமான ஒரு பொருளை இந்த சோஃபால வச்சிருந்த மத்துக்க, அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரிக்கா போய் எடுத்துட்டு வா.
என் தம்பி வேற சந்தோஷமா இருக்கான். இந்த மாதிரி நேரத்துலதான் வாங்க முடியும். எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. கிடைச்சிட்டு. தம்பி, திருமண வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்க்கா.
தம்பி, அப்புறம் முக்கியமான பொருள் ஒண்ணு சொன்னோம்ல, அது இந்த பேப்பர் தான்.
என்னக்கா சொல்லுத? பேப்பரா?
ஆமா தம்பி, என் மவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த அடுத்த நிமிஷத்துல இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு தாரேன்னு சொன்னேன்ல, இந்த கையெழுத்து போட்டுட்டா. என்னது பத்திரமா? ஆமாடி, பத்திரம் தான். அதான் நான் என் தம்பிட்ட பேசிட்டு இருக்கோம்ல, நீ இடையில பேசிட்டு இருக்காத, அப்புறம் நான் பேச வந்ததையே மறந்து போயிரும் டி. தம்பி, என்ன தம்பி மறந்துட்டியா? நாம ஏற்கனவே பேசி வச்சிருந்தது தானே. இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்கலம்மா. நீ என்னமா பேசிட்டு இருக்க? பேசாம இருட்டி. நல்ல நாள் பரப்பமா உன்னை ஏசக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் என் தம்பிய பிடிக்கல, இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு கண்ணீரை வடிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஏம்மா, நான் எதுக்குமா நடிக்க போறேன்? நான் உண்மையிலேயே சொல்லுதம்மா, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல. எடி, என் தம்பிக்கு என்னடி குறைச்சலு? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, அந்தஸ்து இல்லையா? என் தம்பி உனக்கு மாப்பிள்ளையா கிடைக்கிறதுக்கு நீ தம்பி கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமாடி? என் தம்பிய கல்யாணம் பண்ணதுக்கு எத்தனை பேர் கியூல நின்னாவ தெரியுமாடி? ஆனா அவனுக்கு அக்கா அம்மாவ ஒன்ன மட்டும் தம்பி பிடிச்சிருக்கு. அப்ப நீ அதிர்ஷ்டக்காரி தானே? அக்கா மேல உள்ள பாசத்திலையும் அக்கா மாவ மேல உள்ள பாசத்திலையும் தம்பி உன்ன அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான். ஏமா ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம்னா முக்கியமான விஷயத்தையே மறந்துடும் டி. தம்பி மூக்காண்டி, நல்ல நேரம் முடியதுக்குள்ள இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு.
என்னக்கா சொல்லுத?
தம்பி, கல்யாணம் முடிஞ்சதும் அக்காவை மறந்துட்ட பாத்தியா?
எக்கா நான் எப்படிக்கா உன்னை மறப்பேன்? ஏன்க்கா இப்படி சொல்லுத?
நீ என்ன மறக்க மாட்ட, அது எனக்கு தெரியும். ஆனா நீ சொன்னதை மட்டும் மறந்துட்டியோ? என் தம்பி கல்யாண கலையில இருக்காம்ல, ஆனா எல்லாம் மறந்துருப்பான். தம்பி மூக்காண்டி, நீ என்ன சொன்னேன்னு நான் சொல்லுவேன் பாத்துக்க. என் மவளை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த வீட்டை என் பேர்ல எழுதி தாரேன்னு சொன்னேன்ல. அப்புறம் எனக்கு ஒரு 10 பவுன்ல காசு மாலை வாங்கி தாரேன்னு சொன்னேன்ல மூக்காண்டி.
ஏக்கா நீ எதையுமே மறக்கல போலுக்க. நான் சொன்னதை அப்படியே அச்சு பெசராம சொல்லுதிய.
தம்பி, அப்ப நீ சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் வந்துட்டுல? இந்த அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டா. நல்ல நேரம் முடிய போகுதுல.
ஏக்கா ஏக்கா,
ஐயையோ, நான் பள்ளத்துல விழுந்துட்டேன், என்ன காப்பாத்துங்க.
என்னது பள்ளத்துலயா? ஏக்கா ஏக்கா எந்திரிக்கா.
தம்பி தம்பி முகாண்டி, கையெழுத்து போடு தம்பி.
ஏக்கா எந்திரிக்கா முதல்ல. சோபால இருந்து இப்படி கீழே உருண்டு உளுந்துகிட்டு பள்ளத்துல உளுந்துட்டே காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருக்க. எந்திரிக்கா முதல்ல.
தம்பி தம்பி, நான் பள்ளத்துல விழுந்துட்டேன் தம்பி, என்ன காப்பாத்து. கையெழுத்து போடு தம்பி பத்திரத்துல.
ஏக்கா நீ பள்ளத்துல ஒண்ணு உழல, சோபால இருந்து உருண்டு கீழே உளுந்துருக்கக்கா. கீழே உளுந்து தூங்கிக்கிட்டு இருக்க பாரு. ஏக்கா எந்திரிக்கா.
தம்பி தம்பி
ஏக்கா எந்திரிக்கா தயவு செஞ்சு. ஏக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு? ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்து இருக்க.
தம்பி தம்பி, கையெழுத்து போடு தம்பி.
கையெழுத்தா? என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்க? என்னக்கா ஆச்சு உனக்கு? ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, அப்புறம் கழுத்துல மாலை எல்லாம் போட்டிருந்தேல, எங்க அதெல்லாம்?
பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, கழுத்துல மாலையா?
ஆமா, பச்சை கலர் பட்டு சாரில மாலையும் கழுத்துமா என் அம்மாவ பளிச்சுன்னு நின்னாள, எங்க அவள?
பச்சை கலர் பட்டு சரியில பளிச்சுன்னு மாலையும் கழுத்துமா நின்னாளா?
சொல்லு தம்பி, எங்க என் அம்மாவள?
ஐயோ, எங்க அக்கா கண்ணை முழிச்சும் இன்னும் தூக்க கிறக்கத்திலேயே இருக்கா போலுக்க. ஏக்கா ஏக்கா தூங்காதக்கா, கண்ணை நல்லா முழிச்சு பாரு.
நல்ல நேரம் முடியதுக்குள்ள கையெழுத்து போடுதேன்னு சொன்னேன்ல தம்பி, கையெழுத்து போடு.
அதுக்கு நல்ல நேரம் முடியதுக்குள்ள அனிதா கழுத்துல நான் தாலிய கட்டணும்.
என்னல சொல்லுத? அப்ப இன்னும் கல்யாணம் ஆகலையா?
இல்லக்கா, இன்னும் அனிதா கழுத்துல நான் தாலியவே கட்டலையே, கல்யாணம் ஆகல.
அப்ப மாலையும் கழுத்துமா நீங்க ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
ஏக்கா தூக்கத்துல கனவு கண்டுட்டு சும்மா உளறிட்டு கிடக்காத.
என்னல தம்பி சொல்லுத? நான் உளறிட்டு இருக்கேனா?
ஆமாக்கா, உளறிட்டு தானே இருக்க.
உளறிட்டு இருக்கேனா?
ஆமா, காலையில விடிஞ்ச நேரத்துல இருந்து இந்நேரம் வரைக்கும் ஒரு 10 தடவையாவது உன்னை வந்து எழுப்பியிருப்பேன். நல்ல கனவு கண்டு தூங்கிக்கிட்டு சோபால இருந்து உருண்டை உளுந்திருக்க. உளுந்துட்டு என்னமோ நான் பள்ளத்துல உளுந்துட்டேன் தம்பி, என்ன வந்து காப்பாத்து காப்பாத்துங்களா கதறிட்டு கிடந்த.
அட ஆமா, இந்த சோபால தானே படுத்திருந்தோம். தூக்கத்துல கனவு கண்டு உருண்டு கீழே விழுந்திருக்கோம். நாம பள்ளத்துல விழுந்துட்டேன்னு நினைச்சேன். தம்பி, இப்ப என்ன பண்ணது?
என்ன பண்ணதாவா? மணி காலையில இப்ப 10 மணி ஆக போகுது.
ஐயையோ, அப்ப நான் இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவா?
ஆமா கனவுதான், இவ்வளவு நேரம் அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ ஐயா, என் தம்பியும் என் மவளும் மாலையும் கழுத்துமா, பட்டு வேஷ்டி சட்டையுமா, பட்டு சேலையுமா படிச்சு என் கண்ணு முன்னாடி வந்து நின்னு என்கிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கின அவள, அதெல்லாம் கனவா?
ஐயோ ஐயோ எக்கா, எத்தனை நேரம் உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் கனவு கனவுன்னு. இப்பமோ தூங்கி வழிஞ்சுக்கிட்டு நிக்காத.
அது சரி தம்பி. அம்மா இப்ப மணி எத்தனைன்னு சொன்ன?
எக்கா, மணி இப்ப காலையில 10 மணி ஆகுது. நேத்துக்கு ராத்திரி என்னெல்லாமோ டயலாக் விட்ட, விடிஞ்சா கல்யாணம் யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப 10 மணி வரைக்கும் கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்திருக்க.
ஐயோ, அப்ப 10 மணி ஆயிட்டா? நல்ல நேரம் முடிய போகுது.
அதத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நல்ல நேரம் சீக்கிரமா முடிய போகுது.
தம்பி, இனிமேல் லேட் பண்ண கூடாது, சீக்கிரமா வா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள என் மவ கழுத்துல தாலியை கட்டி வா போவோம்.
நம்ம உசாருன்னு பார்த்தா எங்க அக்கா அதை விட உசாரா இருக்காள. தாலியை கெட்டதுக்கு முன்னாடியே பத்திரத்துல கையெழுத்து வாங்குறதுக்கு பத்திரத்தை கையில வச்சுக்கிட்டு ரெடியா நிக்காள.
எடி எடி அனிதா,
அந்த பத்திரத்தை எங்கேயாவது கீழே வைக்கலான்னு வர்றான், கையில கொண்டுட்டு ஓடுதா. எங்க அக்கா வேற தூக்கத்துல கல்யாண கனவு வேற கண்டிருக்கா. கல்யாணம் ஆற மாதிரி கனவு கண்டா சாவு வரும்னு சொல்லுவாங்களே. சரி, நமக்கு இப்ப கல்யாணம், இத பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாம். நல்ல நேரம் முடியதுக்குள்ள போய் அனிதா கழுத்துல தாலிய கட்டுவோம்.
தம்பி மூக்காண்டி சீக்கிரமா வா, நல்ல நேரம் முடிய போகுது.
யாருக்கு யாருக்கோ நான் வாரேன்க்கா. தாலி மாலை எல்லாம் எடுத்து ரெடியா வை, எனக்கு கல்யாணம். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள எனக்கு இன்னைக்கு கல்யாணம். அக்கா மவளே அனிதா, என் அக்கா மவளே அனிதா. ஏக்கா, இதுதான் அனிதாவோட வீடு.
பரவாயில்லையே, வீடே படு பயங்கரமா இருக்க.
ஏக்கா, அனிதாவை எப்படியும் வீட்டுக்குள்ளதான்க்கா வச்சிருப்பாங்க.
சரி தம்பி, வீட்டுக்கு பின்வாசல் புறவாசல் அப்படி ஏதாவது இருக்கா?
இல்லக்கா, பொற வாசல்லாம் கிடையாதுக்கா.
சரி, அப்ப என்ன செய்ய, பேசாம மதிலட்டி சாடிற வேண்டியதான் வீட்டுக்குள்ள.
ஏக்கா, என்னக்கா சொல்லுதிய?
தம்பி, அனிதாவை காப்பாத்தணும்னா வீட்டு மதில் சுவர் ஏறி வீட்டுக்குள்ள குதிக்கிறதுல எந்த தப்பும் இல்ல. அதுவும் இல்லாம வீட்டுக்கு புறவாசல் வேற இல்லைன்னு சொல்லுத, அப்ப வேற வழி இல்ல இல்ல, வீட்டு மதில் ஏறி சாடிற வேண்டியதான் வீட்டுக்குள்ள.
எப்பா ரெடி.
அனிதா, மாமா, மருமோட நீயா?
அருண்,
அனிதா, நானும் அருணும்ல வீட்டுல செவுரு ஏறி வீட்டுக்குள்ள குதிக்கலாம்னு இருந்தோம். கடைசியில பார்த்தா நீயும் உங்க அப்பாவும் மேல இருந்து கீழே குதிச்சிட்டியே.
அனிதா, என்னாச்சு அனிதா? உங்க மாமா வேற உன்னை தூக்கிட்டு வந்துட்டாருல.
அருண், இங்க நின்னு எதுவும் பேச வேண்டாம், வாங்க போவோம்.
என்ன அனிதா, என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ஆமா சொல்லு அனிதா.
இங்க பாருங்கக்கா, இங்க நின்னு எதுவுமே பேச வேண்டாம், மொத்தத்துல இங்க நிக்கவே வேண்டாம்க்கா, வாங்க போவோம்.
மாமா, நீங்களாவது என்னன்னு சொல்லுங்க மாமா. மருமோன, எதுவும் இங்க நின்னு பேச வேண்டாம், வா போவோம்.
அப்பாடா, எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம்.
அனிதா, என்னாச்சுன்னு சொல்லு அனிதா.
அருண், என்னையும் எங்க அப்பாவையும் எங்க அம்மாவும் மாமாவுமா சேர்ந்து ரூம்ல தள்ளி கதவை சாத்தி லாக் பண்ணிட்டாங்க.
என்ன அனிதா சொல்லுத? உங்க ரெண்டு பேரையும் ரூம்ல லாக் பண்ணி வச்சிருந்தாங்களா?
ஆமாக்கா, எங்க மாமா என்ன தூக்கிட்டு போனார்ல, வீட்டுக்கு போன உடனே என்னையும் எங்க அப்பாவையும் ரூம்ல தள்ளி லாக் பண்ணி வச்சுட்டாங்கக்கா.
அட படுபாவி தாய் மாமே, சரியான கடத்தல்காரனால இருக்கான்.
மாமா, உங்க ரெண்டு பேரையும் ரூம்ல போட்டு லாக் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு அனிதா சொல்லுதா? அப்புறம் நீங்க எப்படி இப்ப தப்பிச்சு வந்தீங்க? ஆமா மருமோன, அனிதா சொன்ன மாதிரி எங்க ரெண்டு பேரையும் ரூம்ல தள்ளி லாக் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. நானும் என் பொண்டாட்டிக்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா அவ கேட்கவே இல்லை. எங்க ரெண்டு பேரையும் ரூம்ல வச்சு பூட்டி வச்சிருந்தா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா,
எப்பா, இப்ப என்னப்பா பண்றது? இப்படி நம்மள ரூம்ல வச்சு லாக் பண்ணிட்டாங்களேப்பா.
அழாத மக்கா, எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு, நமக்கும் ஒரு காலம் வரும்.
எங்கப்பா காலம் வரும்? நம்மள இப்படி ரூம்ல போட்டு லாக் பண்ணிட்டாங்க. என்னால மாமாவை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாதுப்பா.
நானும் எத்தனை நேரமோ உனக்காக உங்க அம்மா கிட்ட பேசிட்டே மக்கா, அவ கேட்கவே மாட்டேங்கா. அவ தாயா இருந்தா பரவாயில்ல, பண ஆசை பிடிச்ச பேயாலா இருக்கா.
எப்படியோ மாமாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கப்பா. அதுக்கு தானப்பா என்னை இப்படி தூக்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குப்பா.
நீ கவலைப்படாத மக்கா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
என்னப்பா சொல்றீங்க? நம்மள இப்படி அடைச்சு வச்சிருக்காங்க. இங்க இருந்து நாம எப்படி தப்பிக்க முடியும்?
அந்த திமிரு பிடிச்சவ பண ஆசை பிடிச்சலாம் அலைஞ்சுகிட்டு இருக்கா. பணத்துக்காக தானே அவ தம்பிக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே கல்யாணமாகி பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டான் அந்த படுபாவி. அவனுக்கு போய் என் மவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்காளா இந்த படுபாவி? இவெல்லாம் ஒரு மனுஷியா? நீ கவலைப்படாத மக்கா, இவ்வளவு நாளா குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நானும் உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு அமைதியா இருந்துட்டேன். ஆனா இப்ப என் மவ என் முன்னாடி நின்னு கண்ணீரை வடிக்கிறத பார்த்தா என்னால இனி சும்மா இருக்க முடியாது மக்கா. நீ கவலையே படாத. உன் வாழ்க்கைய நல்லாக்கி வைக்க வேண்டிய பொறுப்பு என் பொறுப்பு.
எப்படிப்பா நம்ம தான் இங்க அடைஞ்சு கிடக்கமே, இங்க இருந்து முதல்ல எப்படி தப்பிக்கிறது?
நீ கவலைப்படாத மக்கா, உன்னை இங்க இருந்து காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு போக வேண்டிய பொறுப்பு என் பொறுப்பு. அதே மாதிரி அருணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய கடமையும் என் கடமை.
எப்பா
அழாத மக்கா, நீ அழவே கூடாது. இனிமேல் தான் நீ சந்தோஷமா இருக்கணும். பைத்தியக்காரி, சரியான திமிரு பிடிச்ச பைத்தியக்காரி உங்க அம்மா. பெத்த புள்ள வாழ்க்கைய பத்தி ஒரு நிமிஷமாவது அவ யோசிச்சு பார்த்தாளா? சொத்து கிடைக்கும் பணம் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு பெத்த மவ வாழ்க்கையவே நாசமாக்கணும்னு நினைக்காள. தம்பிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு துடிக்க அவங்க அம்மா.
எப்பா, கதவு திறந்த சத்தம் கேக்குது.
நீ இந்த பக்கம் வாமக்கா, யார் வந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன்.
எப்பா, எப்பா பயமா இருக்குப்பா.
அப்பா நான் இருக்கும்போது நீ பயப்படவே கூடாது மக்கா. நீ இந்த பக்கம் வா, அந்த பக்கம் போன்னு சொல்லுதம்ல.
சரிப்பா.
தம்பி, தாலி கயிறெல்லாம் ரெடியா வச்சிருக்கேல்ல?
ஆமாக்கா, ரெடியா தான் வச்சிருக்கேன்.
அட கல்யாண மாப்பிள்ளை நீ நல்ல சிரிச்ச முகமா இருக்காண்டமா, இப்படி கோவமா முகத்தை வச்சிருக்கியே, நல்லாவா இருக்கு? இப்பதான் என் தம்பிக்கு கல்யாண கலை முகத்துல தாண்டவமாடுது. தம்பி, நல்ல நேரம் முடியதுக்குள்ள என் மவ கழுத்துல தாலி கயிறு கட்டிடு என்ன?
சரிக்கா, எல்லாம் உன் ஆசீர்வாதத்தோட எங்க கல்யாணம் நடக்கும். நடக்கும், ஆசீர்வாதம் தானே. ரெண்டு பேருக்கு இன்னைக்கு ஆசீர்வாதம் கிடைக்கதான் போகுது. அனிமா, அனி செல்லம்.
யோ மனுஷா, என் மவளை எங்க? கல்யாண பொண்ணு எங்க? என் மவளை எங்கன்னு சொல்லு ஓய். நல்ல நேரம் முடிய போகுதுல, நல்ல நேரம் முடியதுக்கு முன்னாடி தாலியை கட்டணும். சீக்கிரம் சொல்லு எங்கன்னு.
நல்ல நேரமா? நல்ல நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் இனி முடிய போகுது டி.
சொல்லு, நல்ல நேரம் முடிய போகுது, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு.
5 நிமிஷமா? 5 நிமிஷம் இருட்டி, 5 நிமிஷத்துல உன் மண்டைய அடிச்சு உடைச்சிருந்தேன்.
எம்மா, ஐயா, எம்மா, அடி தாங்க முடியல. என் மனுஷா.
அத்தா அத்தா அடிக்காதீங்க அத்தா. அத்தானா அத்தான் மவன, நீ இன்னைக்கு செத்தான்.
காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க, இந்த மனுஷன் எங்களை அடிச்சு கொல்லுதாரே.
என்னட்டி சொல்லுத? காப்பாத்துங்களா? உன்னை எவட்டி காப்பாத்த வருவாங்க? எத்தா எத்தா அடிக்காதீங்க தா, அது பின்னாடியே அடிக்காதீங்க தா. வாய மூடுல விளக்கெண்ண திமிரு முடிச்சவன. கல்யாணம் கேக்குதா உனக்கு? கல்யாணம், அதுவும் ரெண்டாவது கல்யாணம். கெட்டுன பொண்டாட்டிய வச்சு காப்பாத்துறதுக்கு துப்பு இல்ல, அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு ஏன் அவளை ரெண்டாவது கல்யாணம் பண்ண வந்திருக்கியா? ஐயா ஐயா எத்தா எதா அடிக்காதீங்க தா.
ஐயோ ஐயோ, இந்த மனுஷனுக்கு பைத்தியங்கிட்டே பிடிச்சிட்டு போலக்க, என்னையும் என் தம்பியையும் அடிச்சு கொல்லுதாரே.
வாய மூடிட்டி திமிரு புடிச்சவள. என்னட்டி சொல்லுத? எனக்கு பைத்தியம் முடிச்சிருக்கா? ஆமாட்டி, இவ்வளவு நாளா எனக்கு பைத்தியம் தாண்டி புடிச்சிருந்து, அதனால தானட்டி உன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்தேன். இன்னைக்கு எனக்கு பைத்தியம் தெளிஞ்சிட்டு டி, பைத்தியம் தெளிஞ்சிட்டு.
ஐயோ ஐயோ, இந்த மனுஷன் எங்களை விட்டு அடிக்காரே.
வாய மூடிட்டி பல்லகளை உடைச்சு பேத்து எடுத்துரும் பாத்துக்க.
ஐயோ, எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்குமா? கட்டின பொண்டாட்டியையும் மச்சினனையும் போட்டு அடிச்சு வெளுத்து வாங்குதாரே, யாராவது காப்பாத்துங்க.
அதை தாண்டி நானும் கேட்க, எந்த வீட்லயாவது இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்குமாட்டி? பெத்த பிள்ளைய பாழும் கிணத்துல தள்ளி விடணும்னு நினைக்கிய நீ எல்லாம் ஒரு தாயாட்டி? சரியான பியாயி, அதுவும் பைத்தியம் முடிச்ச பியாயி, பண திமிரு பிடிச்ச பியாயி. எக்கா எக்கா இப்படி பாடுறாங்கல்ல மாதிரி மேல வந்து விழுந்துட்டியா? எந்திரிக்கா.
தம்பி தம்பி, நானே எந்திரிக்க தெரியாம தவழ்ந்துட்டு கிடக்கேன்.
இப்படியே கிடங்க ரெண்டு பேரும். அனிதா இங்க வா மக்கா.
யோ மனுஷா, எழுப்பி விடு எங்களை. நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி என் தம்பி அனிதா கழுத்துல தாலியை கட்டணும்.
என்னது தாலிய கட்டணுமா? ரெண்டு பேரும் கழுத்துலயும் கைத்த மாட்டி தலைகளை தொங்க விட்டுறோம் பாத்துக்க. அடியை ரெண்டு பேரும் இங்கனையே கிடங்க, மாமியார் வீட்டுல இருந்து உங்களை கூப்பிட வருவாவோ.
என்ன சொல்லுது? மாமியார் நாம தானே என் தம்பிக்கு மாமியாரும் மாமனாரும்.
ஆமா ஆமா, மாமியாரும் மாமனாரும் தான். உன்கிட்ட எனக்கு என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு? அனிதா நீ வாமக்கா, நம்ம போவோம். ஏக்கா, அத்தா என்னுடைய முன்னாள் மாமியார் மாமனாரையும் எங்க கல்யாணத்துக்கு கூப்பிடறதுக்கு போறாரோ?
இவன் ஒரு கிறுக்கு பையன். லேய், நம்ம ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டு உங்க அத்தா அனிதாவை கூட்டிட்டு போயிட்டார்ல.
என்னக்கா சொல்லுத?
ஆமா, இப்ப என்னக்கா சொல்லுதான்னு கேளு, லூசு பயல. இவன் கல்யாணத்துக்கு முன்னாள் மாமியாரும் மாமனாரும் அச்சது போட வருவாவோ. ஆள பாரு ஆள.
எக்கா, நல்ல நேரம் முடியதுக்குள்ள தாலி கட்டணும்லக்கா.
போல தூர. நல்ல நேரமா இப்ப பார்த்தா நம்ம நேரமே முடிஞ்சு போயிரும் போலக்க.